தமிழக அரசு திடீரென்று மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கின்றார்கள் என்னை வரைக்கும் இது திடீர் என்று அறிவிக்கவில்லை திட்டமிட்டு அறிவித்திருக்கின்றார்கள் அறிவிப்பு அறிக்கையிலே ஜூலை ஒன்றாம் தேதி தேதி குறிப்பிட்டிருக்கிறது ஆனால் அந்த அறிவிப்பு வெளிவந்தது ஜூலை பதினைந்தாம் தேதி அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதை முடிந்த பிறகு அந்த அறிவிப்பு வந்திருக்கிறது ஆனால் அறிக்கையில ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து மின்கட்டண உயர்வு என்று அறிவித்திருக்கின்றார்கள் கட்டண உயர்வு கிட்டத்தட்ட எட்டு விழுக்காடு மின்கட்டணத்தை உயர்த்துவதாக அறிவித்திருக்கின்றார்கள் அதாவது திமுக அரசு கடந்த இருபத்தி மூன்று மாதங்களில் அதாவது இரண்டு ஆண்டுக்குள் இருபத்தி மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள் இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதத்தில் உயர்வை அறிவித்தார்கள் அதாவது இருபத்தி ஆறு புள்ளி ஏழு இருபத்தி ஆறு ஏழு விழுக்காடு மின் கட்டண உயர்வை இதுவரைக்கும் தமிழ்நாட்டின் சரித்திரத்தில் யாரும் உயர்த்தவில்லை அது என்னைக்கு இருபத்தி செப்டம்பர் அதன் பிறகு மூன்று ஜூலை மாதத்தில் அறிவித்தார்கள் அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்தில் நான்கு புள்ளி எட்டு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள் இது மூணு கூட்டினீங்கன்னா இந்த இருபத்தி மூன்று மாதத்தில் கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடு மின்கட்டணத்தை உயர்த்திருக்கின்றது திமுக அரசு இது என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் மீது கட்டவிழ்த்து விட்ட அராஜகமாக நான் பார்க்கின்றேன் இன்னும் சொல்ல போனா இது தமிழக அரசு மக்கள் மீது மின்சார தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது மின்சார தீவிரவாதம் எலக்ட்ரிசிட்டி டெரரிசம் அகேன்ஸ்ட் பீப்புள் ஆப் தமிழ்நாடு எதுவும் எது என்ன சொல்லுது இருபத்தி மூன்று மாதங்களில் முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின் கட்டண உயர்வு என்றால் மக்கள் என்ன செய்வார்கள் இந்த முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு உயர்வு தெரியுமா வருவாய் தமிழக அரசிற்கு இந்த இருபத்தி மூன்று மாதங்களில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இது நம்முடைய பணம் மக்களுடைய பணம் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய மின்சார வாரியத்தினுடைய ஆண்டு நட்டம் என்று அவர் அறிவித்தார்கள் பத்தாயிரம் கோடி என்று அறிவித்தார்கள் ஆனால் வருவாய் நாற்பதாயிரம் கோடி ஆனால் இன்றைக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியம் நட்டத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று தமிழக அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் இது எவ்வளவு பெரிய மோசடி இது பத்தாயிரம் கோடி நட்டம் சொல்றது நாற்பதாயிரம் கோடி வருவாய் வந்திருக்கு ஆனாலும் அதுக்கு பிறகு நட்டம் என்று சொல்லுகின்ற தமிழக அரசு என்ன காரணம் என்ன காரணம் லஞ்சம் ஊழல் நிர்வாகத் திறமை இல்லாத ஒரு அரசு நிர்வாகத் திறமை கிடையாது லஞ்சம் ஊழல் எதை எடுத்தாலும் லஞ்சம் ஊழல் ஏன் தெரியுமா இப்போ தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள் சராசரி மின் தேவைகள் பாத்தீங்கன்னா கோடை காலத்தில் உச்சத்தில் சம்மர்ல உச்சத்துல பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு மெகாவாட் இருபதாயிரம் மெகாவாட் வச்சுக்கலாம் குளிர் காலத்தில் டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா அது வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறு மெகாவாட் ஒரு ஐயாயிரம் மெகாவாட் குறையும் ஆனால் தமிழ் தமிழ்நாட்டில் மொத்த மின் உற்பத்தி எவ்வளவு தெரியுமா தனியார் அரசு தனியார் துறை அரசு துறையில முப்பத்தி நாலாயிரம் மெகாவாட் தமிழ்நாடு இன்னைக்கு மின்மிகை மாநிலமா இருக்கு ஆனால் அது என்ன எங்க தெரியுமா பிரச்சனை வந்திருக்கு அரசு துறையில மின் உற்பத்தி இவர்கள் அதை நிறுத்திட்டாங்க ஏன் நிறுத்தினாங்க தெரியுமா இப்ப நான் சொல்றேன் இருபதாயிரம் மெகாவாட் மின் தேவைகள் உச்சத்தில் மின் தேவைகள் அதுல அரசு சார்பில் எவ்வளவு தெரியுமா மின்சாரம் போய்கிட்டு இருக்கு ஐயாயிரத்தி ஐநூறு மெகாவாட் தான் இருபதாயிரம் மெகாவாட்ல வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு மெகாவாட் தான் தமிழ்நாடு அரசு உற்பத்தி செய்கிறது மீதி இருக்கின்ற பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மத்திய அரசு மற்றும் தனியார் இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க அதிகமா யார்கிட்ட வாங்குறாங்க தனியார் கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் மெகாவாட் தனியாரிடம் பெற்றிருக்கின்றார்கள் தமிழக அரசு மின்சாரத்தை தனியார் கிட்ட பெறாங்கன்னா என்ன காரணம் தெரியல என்ன காரணம் டப்பு டப்பு காசு பணம் துட்டு மணி மணி வேற என்ன வேற என்ன அரசு துறையில ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிக்கணும்னா சராசரியா மூன்று புள்ளி நாலு ரூபாய் மூன்று ரூபாய் நாற்பது பைசா சராசரி ஆனால் தனியார் கிட்ட எவ்வளவு திரும்ப வாங்குறாங்க உச்சத்துல நேரத்துல பன்னெண்டு ரூபாய் ஒரு யூனிட் வாங்குறாங்க பன்னெண்டு ரூபாய் ஒரு யூனிட் மின்சாரம் வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்போ அதுல எவ்வளவு கமிஷன் வரா பாதிக்கு பாருங்க பாதிக்கு பாரு இதற்காகத்தான் தமிழக அரசு அரசு தரையில சார்ந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்ய மறுக்குது இந்த இருபது ஆண்டுகளில் கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி முன்னூறு மெகாவாட் அரசு சார்ந்த மின்சார திட்டங்கள் நிலுவையில் இருக்கு அரசு வந்து உற்பத்தி செஞ்சிருக்கணும் இது இருபது ஆண்டு காலமாக நிலுவையில் இருக்கு அப்பதான் தனியார் கிட்ட வாங்க முடியும் அவங்க அதிகமா கொடுப்பான் இந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இன்று தமிழக மக்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் எந்த காரணம் கிடையாது ஆண்டுதோறும் தனியாரிடம் எவ்வளவு கோடி மின்சாரம் வாங்கிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு தனியார் கிட்ட இருந்து மின்சாரம் தமிழக அரசு வாங்கிட்டு இருக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கோடியில் கணக்கு நீங்களே போட்டுங்க கோடியில எத்தனை கணக்கு நீங்க போட்டீங்க ஆண்டு தோறும் இவங்க கிட்ட போயிட்டு இருக்கு அப்போ இவங்க எங்க போய் அரசு துறையில் மின்சாரத்தை தயாரிக்க போறாங்க தயாரிப்பாங்களா இல்ல இன்னும் சொல்ல போனா இரண்டாயிரத்தி பதினாலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூறு மெகாவாட்

ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு கோடி செலவில் எட்நூறு மெகாவாட் திறன் கொண்ட வடசென்னை சூப்பர் கிரிட்டிக்கல் தொழில்நுட்ப மின் திட்டம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது இது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நடைமுறைக்கு வந்திருக்கணும் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் ஏழாம் தேதி இந்த திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார் ஆனாலும் ஒரு மெகாவாட் கூட அந்த திட்டத்திலிருந்து இதுவரைக்கும் வரல தொடங்கிட்டார் ஆனால் வரல அடுத்தது பன்னெண்டாயிரத்தி பன்னூத்தி எழுபத்தி எட்டு கோடி மதிப்பில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த திட்டம் நடைமுறையில் வந்திருக்கணும் ஆனால் வரல அடுத்தது

என்ன காரணம் என்ன காரணம் இது ஏதோ திடீர்னு நடக்கல காலங்காலமாக நடந்துதான் இருக்குது ஆனா பாதிப்பு யாரு மக்கள் பொதுமக்கள் பாமர மக்கள் அடித்தள மக்கள் ஏழை மக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்கள்ல எண்பத்தி ஐந்து விழுக்காடு தொழில் நிறுவனங்கள் யார் நடத்துறா தெரியுமா சிறு குறு தொழில் முனைவோர்கள் விழுக்காடு அப்ப அவங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்கனவே இந்த கொரோனா எவ்வளவு மூடிட்டாங்க ஐம்பதாயிரம் சிறு குறு மூடிட்டாங்க அதன் பிறகு இவர்களுடைய தவறான நிர்வாக திறமை இல்லாத காரணத்தால் இன்னும் எத்தனையோ ஆயிரம் யூனிட் மூடிட்டு வராங்க ஆனால் அதை பற்றி ஸ்டாலின் அவர்களுக்கு கவலை கிடையாது கவலை இல்ல ஏன்னா அவங்க அரசாங்கத்துக்கு துட்டு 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 துடு வந்துட்டு இருக்குது மணி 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 தான் வருது இதுல இன்னொரு ஊழல் பெரிய ஊழல் என்னன்னா நிலக்கரி இறக்குமுதல் இறக்கி எங்க இந்த இந்தோனேஷியா ஆஸ்திரேலியா அதுல வரது அது வேறு தரம் இல்லாத நிலக்கரியை இறக்குமதி செய்து அதாவது நிலக்கரி இறக்குமதி இல்ல அது என்னன்னா தரம் இல்லைன்னா அது வந்து கம்பஷன் அதாவது கேலரிக் வேல்யூன்னு சொல்லுறது மிக குறைவான கேலரிபிக் வேல்யூ அதிகமான ஆஷ் கண்ட் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க ஆனா அதெல்லாம் எவ்வளோ இருக்கு இதுல உள்ள தோண்ட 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 மழையா வரும் என்னது நிலக்கரி ஊழல் மழையா வரும் இதெல்லாம் நடைமுறையில் இருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாத்துக்கும் தான் இப்ப இருக்கிறவங்க முன்னாடி இருக்கவங்க இப்போ இருக்கிறவங்க முன்னாடி இருக்கு மாத்தி மாத்தி தான் எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் தான் பாதிப்பு யாரு நம்ம நாமம் போட்டது நம்ம தான் நாமம் போட்டு ரோட்ல போய் திருந்திட்டு இருக்கிறோம் ஐயோ ஏத்திட்டாங்களே ஐயோ ஏத்திட்டாங்களே போன வருஷம் அந்த ரெண்டு புள்ளி ஒரு விழுக்காடு ஏத்தினாங்க பாரு அது வந்து வீட்டுகளுக்கு ஏத்தல யார் யாரால தெரியுமா அது பாட்டாளி மக்கள் கட்சியால நம்ம போராடணும் ஐயா போராடினாரு உடனே முதலமைச்சர் என்ன சொன்னாரு சரி அந்த ரெண்டு புள்ளி ஒன்று விழுக்காடு உயர்த்தியது அது வீடுகளுக்கு வேண்டாம் நிறுவனங்களுக்கு மட்டும் கொடுத்துடலாம் சொல்லிட்டு அது ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எதுக்கு அவர் குறைச்சியாரு எதுக்கு நாடாளுமன்ற தேர்தல் வருது இந்த ஆண்டு வந்தது அதுக்கு முன்பு வீடுகளுக்கு ஏத்த கூடாதுன்னு அந்த தான் அந்த தான் இதுதான் இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சி மக்களை ஏமாத்துகின்ற செயல் முதலமைச்சர் சொல்றாரு நாங்கள் இரண்டாயிரத்தி முப்பதற்குள் புதுப்பிக்க வல்ல மின்சாரத்தை நாங்கள் தயார் செய்வோம் எவ்வளோ தமிழ்நாட்டில் பயனுள்ள பயன்பாட்டில் உள்ள ஐம்பது விழுக்காடு மின்சாரம் புதுப்பிக்க வல்ல மின்சாரத்தின் மூலமாக நான் தயார் செய்வோம் 50% of Tamil Nadu's electricity will be produced by renewable பிப்டிசன் எலக்ட்ரிசிட்டி எனக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சோலார் மின் திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் சொன்னாங்க ஒரு மின் திட்டம் நாற்பதுக்குள் எவ்வளவு காலம் நாற்பதுல பதினாறு வருஷம் நாற்பதுக்குள் உள்ள மொத்த மின் உற்பத்தி பசுமை மின் உற்பத்தி ஏதாவது ஒண்ணு கூட அதாவது எரிவாய் சக்தி எல்லாமே புதுப்பிக்கவில்லை எனர்ஜி ஒன்னு சோலாறு விண்டு காற்றாலைகள் நீர் தயாரிப்போம் அதனால இது மிகப்பெரிய ஒரு மோசடியா நான் பாக்கிறேன் மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் இனி நீங்க பொறுக்காதீங்க அங்கங்க கிளம்புங்க வீட்டுல இருந்து கிளம்பி ரோடுல வந்து உட்காருங்க போராட்டம் பண்ணுங்க அப்பதான் இவங்க திரும்ப பெறுவார்கள் இவங்க ஊழல் செய்யறதுக்கு இவங்க திறமை இல்லாத காரணத்துக்காக நம்ம பாதிக்கப்படணுமா மக்கள் பாதிக்கப்படணுமா விவசாயிகள் பாதிக்கப்படணுமா தொழிலாளர்கள் பாதிக்கப்படணுமா சிறு குறு தொழிற்சாலைகள் பாதிக்கப்படணுமா உச்சிமா கிடையாது நிச்சயமா கிடையாது கேட்டா நாங்கள் மத்திய அரசு ஆணையை நாங்கள் தலைவணங்கி நாங்கள் ஏற்போம்

அதனால இதையெல்லாம் சிந்தியுங்கள் மக்கள் சிந்திக்க வேண்டும் இது ஏதோ சும்மா இன்னொன்னு அடுத்த ஆண்டு மறுபடியும் ஏத்துவார் இப்போ அந்த பயம் வந்தாதான் அடுத்த ஆண்டு ஏத்த மாட்டார் காரணம் வந்து இடைத்தேர்தல் திமுக தோத்து மாதிரி விட மாட்டார் உண்மைதானே அந்த பயம் வந்திருக்கும் இந்த பயம் வந்திருக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து திமுக வந்து அதாவது திமுக திமுக வெற்றி பெறல திமுக பணம் தான் வெற்றி பெற்று திமுக அவங்க கொடுத்த பணத்தை தான் வெற்றி பெற்றாங்க திமுக வெற்றி பெற இதெல்லாம் இப்போ இன்னொரு உதாரணம் நான் சொல்றேன் நாங்கள் ஐயாவும் மக்கள் கட்சியும் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை ஆறுகளில் தடுப்பணை கட்டுங்க தடுப்பணை கட்டுங்க தடுப்பணை கட்டுங்க எவ்வளோ போராடிட்டு வரும் காவிரியில தடுப்பணை கட்டுங்க பாலாத்துல கட்டுங்க வைகை இல்ல கட்டுங்க தென்பெண் இல்ல கட்டுங்க பிராமரப்படி எல்லாத்தையும் கட்டுங்க கட்டுங்கன்னு சொல்றோம் இவ்வளவு காலமா போராடிட்டு வரும் என் மேல ஒரு நான் ஒரு வழக்கும் போட்டு இருக்கிறேன் சென்னை உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இன்னைக்கும் இருக்கு தடுப்பணை கட்டணும்னு சொல்லிட்டு ஏன் தெரியுமா தடுப்பணை கட்ட மாட்டாங்க ஏ மண் எழுக்க முடியாது மணல் குவாரி நடத்த முடியாது ஏன்னா ஒரு தடுப்பணை கட்டினா தண்ணி பத்து கிலோமீட்டர் நிற்கும் பத்து கிலோமீட்டர் தண்ணி நின்றுதுன்னா அவங்க மண் எடுக்க முடியாது கொள்ளடிக்க முடியாது மண் எடுக்க முடியாது அதுக்காக தான் தடுப்பு கட்ட மாட்டாங்க அதே போன்றுதான் இங்க அரசு நிறுவனங்களில் மின்சாரம் தயாரிப்பதற்காக இவ்வளவு நான் சொன்ன இவ்வளவு பட்டியல் இவ்வளவு முதலீடு இவ்வளவு காசு போட்டாங்க ஆனாலும் அதுல ஒரு மெகவா கூட எடுக்கல வேணுமே தான் பண்ணிட்டு இருக்காங்க தாமதப்படுத்திட்டு இருக்காங்க அப்பதான் காசு பணம் துட்டு துட்டு அவங்க கிட்ட வாங்க முடியும் கமிஷன் வாங்க முடியும் இதுதான் இது நிர்வாக சீர்கேடு நிர்வாக சீர்கேடு தமிழ்நாட்டில் ஊழல் நிர்வாக சீர்கேடு மின்சாரத்துறையில் மட்டுமல்ல எல்லா துறையிலும் நடந்துதான் இருக்குது மின்துறையில் இருக்கு எல்லா விளைவாசி ஏத்திட்டாங்க இன்னைக்கு தக்காளி எவ்வளவுமா நூறு ரூபாய் தக்காளி நூறு ரூபாய் தக்காளி ஒரு கிலோ ஆனா விவசாயிக்கு எவ்வளவு போகுது தக்காளி அஞ்சு ரூபாய் பாவம் விவசாயி அஞ்சு ரூபாய் வாங்கி இன்னும் வெள்ளிச்சாமியும் தெரியுமா தக்காளி இதுதான் தமிழ்நாட்டின் ஒரு நிர்வாகம் இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னொன்னு இந்த ஆர்ப்பாட்டம் ஏதோ ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் அவ்வளவுதான் இதற்கு பிறகு தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் தொடர்ந்து செய்யும் தொடர்ந்து செய்யும் தமிழக அரசு இதை திரும்ப பெறுகின்ற வரையில் நாங்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் மக்களை பெரிய அளவில் திரட்டி நாங்கள் செய்வோம் இது நாங்கள் விட போறது கிடையாது ஏன்னா இந்த முறை தடுத்து நிறுத்தினாதான் அடுத்தது பயம் வரும் அடுத்தது தடுத்து ஏற்ற மாட்டாங்க இல்ல அடுத்த ஜூலை மாதம் ஏற்றுவாங்க உறுதியாக ஏற்றுவாங்க

சரி இது ஒண்ணு இன்னொன்னு முக்கியமானது நம்மளுடைய வழக்கறிஞர் பாலு செல்வகுமார் எல்லாமே என்ன வச்சிருந்தோம் ஸ்டாலின் அண்ணாச்சி மாதம் ஒரு முறை மின் கட்டணம் கணக்கு என்ன இருநூத்தி இருபத்தோராவது வாக்குறுதி திமுக தேர்தலுக்கு முன்பு கொடுத்த ஒன்றாவது வாக்குறுதி ஸ்டாலின் அண்ணாச்சி மாத மாதம் மின் கணக்கெடுப்பு என்னாச்சி என்னாச்சு தெரியுமைய முதல் முதலில் மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி சொன்ன யோசனை கணக்கெடுப்பு நடத்துங்க மாத மாதம் கணக்கெடுப்பு நடத்து ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன யோசனை கடந்த ஆட்சியாளர்கள் கேட்டு பார்த்தோம் பண்ணல இப்பயும் நாங்க எத்தனையோ முறை போராட்டம் அத பத்தி கவலைப்படுற மாதிரி இல்ல ஏன்னா மாத மாத மின்கணவ நடத்தினாங்கன்னா சாதாரண வீட்டுல அடித்தள ஏழை வீட்டுல ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தலாம் ஆறாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தலாம் நினைச்சுப்பா ஆறாயிரம் ரூபாய் ஒரு ஒரு மாதத்திற்கு கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய் மிச்சப்படுத்தலாம் ஐநூறு ரூபாய் ஒரு மாதத்திற்கு நான் சம்பளமே வருமானமே எவ்வளவு ஆறாயிரம் ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வருமானம் அவன் ஐநூறு மிச்சப்படுத்துதான் நினைச்சுப்பாரு மாத மாதம் மின்கணக்கெடுப்பு நடத்தினா ஆனா இவங்க அதை பத்தி இல்ல தேர்தல் அறிக்கை வெறும் தேர்தல் அறிக்கை சும்மா அது அறிக்கை தேர்தல் அறிக்கை அதாவது திமுக வந்து இந்த வெற்று அறிக்கையை போடுவாங்க வெற்று உறுதி வாக்குறுதி கொடுப்பாங்க பாரு மாதிரி எந்த கட்சி இந்தியாவில கிடையாது இது அவங்க திமுகவுடைய டிஎன்ஏல இருக்கு ஏமாத்துறது அது பேரு அறிவு திமுக அவ்வளவுதான் அறிவுப்பு திமுக வேற அறிவு திமுக ஏமாத்தி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டாங்க இனியும் மக்கள் இதை தெரிந்து கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் புரிந்து இந்த போராட்டம் தொடரும் ஏதோ சும்மா ஒரு வந்தோமா போனோமா ஆர்ப்பாட்டம் நடத்தணுமா கிடையாது இவங்க திரும்ப பெற வரைக்கும் மக்கள் கட்சி தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து ஆங்காங்கே பல போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மக்களை திரட்டி பல வகை போராட்டங்களை தொடர்ந்து இவர்கள் திரும்ப பெறுகின்ற வகையில் நாங்கள் நடத்துவோம் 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 முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே உடனடியாக அறிவித்த இந்த மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் திரும்ப பெற வேண்டும் மக்களுக்கு தயாரி எளிய மக்கள் பாமர மக்கள் அதே போன்ற சிறு குரு தொழில் முனைவோர்கள் தொழிற்சாலைகளை வாழ விடுங்கள் வாழ விடுங்கள் வாழ விடுங்கள் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற அத்தோனை நிர்வாகிகளுக்கும் என்னப்பா விட்டுப்பட்டு பேரா ஆமாம் அருள் ரத்னம் ஆலயமணி பேர் சொல்லிட்டோம்ப்பா வேலுச்சாமி ஆமாம் சக்தியம்மா எங்கே இருக்கிறாங்க ஆ